ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், மதி வேண்டும், மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு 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 சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே, தலமோங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முக உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே, சண்முக தெய்வமணியே.